ஒரு குரல் கேட்குது பெண்ணே, உயிர் விடும் முன்னே உந்தன் காதில் கேட்டிடுமா? இந்த ஸ்மைல் பிங்கி ப்ளஸ் என்னுடைய கிரியேட்டிவ் ப்ராஜெக்ட்ஸ் இதெல்லாம் பண்ணி மூலமாக தான் I came to know director Shankar very well.
ம்
And Shankar sir wanted me to he introduce me to Balaji Sakthivel. Lingusamy sir produce பண்ண வழக்கு எண் எயிட்டீன் பார் நைன்ற படத்துக்கு நான் மியூசிக் பண்ணியிருக்கேன். ஒரு இடத்துல கூட கீபோர்ட் ப்ரோக்ராமோ ஒரு ட்ரம் லூப்போ யூஸ் பண்ணாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்கூஸ்டிக்காக லைவாக எல்லா ஸ்டூடியோவில் சேர்ந்து வாசித்த படம் இதுதானே இருக்கும். நான் சின்ன வயசுலேருந்தே எப்படி எல்லா மியூசிக்கும் எனக்கு மைண்டில் ஒன்றா தெரிஞ்சதோ அதே கான்செப்ட் தான் எக்ஸ்பேண்ட் ஆச்சு.
சார்.
எனக்கு இது வாசிக்கிறதுனால அது கன்ஃபியூஷன் இல்லை.
ம்
மைண்டில் எனக்கு டிஃப்ரெண்ட் திங்ஸ் ப்ராசஸ் பண்ணுறதுல எனக்கு ப்ராப்ளமே இருந்ததில்லை.
அற்புதமான, அதாவது இந்த நீங்கள் அகாடமி வேறு நடத்துகிறீங்க, guitar இதில் வந்துட்டு நிறைய நீங்கள் ப்ராசஸ் பண்ணியிருக்கீங்க, நிறைய அதை பற்றி நிறைய கேட்டுகிட்டே இருக்கலாம் உங்ககிட்ட. நீங்கள் ப்ரைவேட் ஆல்பம்ஸு, அப்புறம் நீங்கள் பண்ண ஃபியூஷன்ஸு சிலதெல்லாம் கேட்கணுன்னு ஆசையாக இருக்குது. அதில் குறிப்பாக சொல்லப்போனால் ஃபாரினில் நீங்கள் பண்ண டூர்ஸு, அதில் ஸ்பெஷலைஸ் பண்ண ஏதாவது ஒரு ஜாஸோ இல்லாட்டி ஃபியூஷனோ ஏதாவது இருந்தால் இங்கே மக்களுக்கு வாட்சி காட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஷூர். என்னுடைய லிட்டில் பிட் ஆஃப் ஹிஸ்ட்ரி பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். நான் பர்க்லி காலேஜ் ஆஃப் மியூசிக் படிச்சுட்டு இங்கே வந்துட்டு கொஞ்சம் நிறையா இந்த ஃபிலிம் செஷன்ஸு, ரஹ்மான் அதெல்லாம் பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம்.
ஆமாம் ஆமாம் சார்
அதுக்கப்புறம் திருப்பி நான் போனேன் நைன்டி எயிட்டில் போயிட்டு என்னோடய டிகிரி முடித்தேன் நான். இப்போ வந்து அதுக்கு முன்னாடி என்னோடய எம்ஃபசிஸ் ஜாஸில் இருந்தது. இந்த தடவை நான் போன போது western classical music, orchestration, conducting, how to prepare a score for a full orchestra, how to write for a string quartet, இதிலெல்லாம் நான் நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணேன். காம்போசிஷனில் தான் மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணேன்.
சார்.
ஆனால் எனக்கு நான் சின்ன வயசுலேருந்தே எப்படி எல்லா மியூசிக்கும் எனக்கு மைண்டில் ஒன்றா தெரிஞ்சதோ அதே கான்செப்ட் தான் எக்ஸ்பேண்ட் ஆச்சு. எனக்கு இது வாசிக்கிறதுனால அது கன்ஃபியூஷன் இல்லை.
சார். ம்
மைண்டில் எனக்கு டிஃப்ரெண்ட் திங்ஸ் ப்ராசஸ் பண்ணுறதுல எனக்கு ப்ராப்ளமே இருந்ததில்லை.
சார்.
கான்ஃப்ளிக்ட் இருந்ததில்லை. கர்நாடிக்கும் கிளாசிக்கலுக்கும் ஜாஸ்க்கும் ரெகேக்கும் இந்த கான்ஃப்ளிக்ட் எல்லாம் இல்லாதனால எல்லாமே ஒன்றா ரிஃப்ளெக்ட் ஆக வெளியில் வர ஆரம்பிச்சிது.
சார்.
ஸோ என்னுடைய காம்போசிஷனல் அப்ரோச்சும் சேஞ்ச் ஆகிடுது. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது தர்மாவதி ராகமில்
ம் ம்
அந்த இது வந்து நான் ஒரு ஜாஸ் குவார்டெட்காக அரேஞ்ச் பண்ணுது. ஆனால் இந்த நீங்கள் கார்ட்ஸோட பார்த்தாக்கா இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி கார்ட் ப்ரோக்ரெஷன்லாம் வந்து modal harmony, very advance jazz ஹார்மனிலேருந்து வருது.
ஓ சார்.
ஆனால் மெலடி வந்து நம்ம தர்மாவதியிலேருந்து வருது. வெறும் மெலடியை மாத்திரம் பாடினா த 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 இப்படி இப்படி இருக்கும்.
ஆ
பட் இதே நான் வந்து இந்த அக்காம்பனிமெண்ட்டோட வாசிச்சா you can see both the kinds of music coming together.
Wow.
Na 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 na. So இந்த மாதிரி சாங்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பேஸ் லைன்ஸு, அந்த கார்ட்ஸ் எல்லாம் வந்து வேற ஏதோ ஒரு லாங்குவேஜ்லேருந்து வருது, but the melody is very Indian.
யா கண்டிப்பாக. ம்
அதே மாதிரி இந்த ராகம் சேஞ்ச் பண்ணுறது, அந்த ஒரே ஒரு நோட்டில் மாத்திரம் I went from Dharmavati to Hamir Kalyani.
ம்
ஆனால் அந்த பின்னாடி வந்த கார்ட்ஸ் எல்லாம் வந்து த த ந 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 ந, அந்த செகண்ட் டைம் அதே தர்மாவதியில் தான் வருது.
ஆமாம்மா.
ஆனால் அந்த நோட்ஸ் தர்மாவதியும் ஹமீர் கல்யாணி ரெண்டுத்துலேயும் ஒர்க் ஆகும்.
ஓ
கார்ட்ஸ் வந்து சங்கராபரணத்துலேருந்து வருது.
ம்
த ந ந ந ந ந ந ந. This is coming from Shankarabharanam.
Yeah
It's totally contradictory to what is happening in the ragam.
யா
இப்போ நம்ம மோஸ்ட் ஆஃப் the music நம்ம இங்கே கேட்கறது வந்து எந்த ராகத்தில் வருதோ அந்த ஹார்மோனியும் அந்த ராகத்தில் தான் வரும்.
ஆமாம்,
பட் என்னுடைய கண்டெம்பரரி மியூசிக் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நிறையா வச்சு இது பண்ணும்போது இந்த ராகம் வந்து ஒரு ஆங்கிளில் போயிட்டு இருக்கும், இந்த ஹார்மோனி வேறு கலர். இந்த மாதிரி சாஃபிஸ்டிகேட்டட் கான்செப்ட்ஸ்லாம் எனக்கு வந்து நிறைய கிரேட் மியூசிஷியன்ஸோட யூஎஸில் யூரோப்லலாம் ஒர்க் பண்ணதுனால வந்தது.
வேறு கலர் வேறு ராகம்,
அதை அப்படியே நம்ம மியூசிக்கோட ரிஃப்ளெக்ட் பண்ண போகும்போது ஒரு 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 சிக்னேச்சர்னு சொல்லலாம்.
டிஃப்ரெண்ட் கலர்.
ஸோ I ஸ்டார்டட், அதாவது எந் நிறையா மியூசிஷியனுக்கு ஃபைனலாக அதுதான் சார் வேணும்.
வா, கண்டிப்பாக.
அவங்களுக்கு அந்த சிக்னேச்சர்னு ஒன்று வந்துடுச்சுன்னா அது வந்து it's a life long journey.
யா
எனக்கு I am very lucky, அந்த சிக்னேச்சர்னு ஒன்று it is still happening.
Wow, fantastic.
அப்படி தான் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் மியூசிக். நான் என்னோட நிறைய என்னுடைய என்னுடைய காம்போசிஷன்ஸில் நிறைய லாட்டின் மியூசிக்கோட இன்ஃப்ளூயன்சஸ் இருக்கும். ஆஃப்ரிக்கன் மியூசிக், ஆஃப்ரிக்கன் மியூசிக்னா அது ஒரு ocean. West African, Malian music. In fact என்னுடைய ஒரு ஆல்பம் ரிலீஸ், அது நான் இன்னும் ரிலீஸ் பண்ணல. இது ஸ்வாஹிலியில்.
ஓஹோ,
ஸ்வாஹிலி வந்து ஒரு ஆஃப்ரிக்கன் லாங்குவேஜ். கென்யான் போயட், ஒரு Mombasa poet, eighteen nineteen century போயட்டோட ஒரு ஒரு மெட்டை எடுத்துட்டு, இந்த வேர்ட்ஸ் எடுத்துட்டு I composed a song. It sounds like this. Senge kuja, senge kuja, subuhi na jioni. Kwamba mimi sina hoja kwako mbeja washani. Nikidia yangu haja, unichowe mashakani. Njia haimilimani, na nijialo ni wewe. Senge kuja, senge kuja, subuhi na jioni.
அதே மாதிரி இப்போ நான் வந்து ஃபுல் சர்க்கிள்னு சொல்கிற மாதிரி ஆரம்பித்தது guitar வாசிக்க ஆரம்பித்தது தமிழ் ஃபிலிம் சாங் கேட்டு அந்த மாதிரி தான். பட் நான் மெனி இயர்ஸாக வந்து நான் சொந்தமாக மியூசிக் டைரெக்ஷன்னு ஒரு மாதிரி பண்ணுறதுக்கு ஹெசிடெண்ட்டாக இருந்தேன். எனக்கு ஆர்டிஸ்டிக் டேர்ம்ஸில் எனக்கு பிடிச்ச மாதிரி வந்தால் பண்ணால் தான் எனக்கு அதில் இந்த நீங்கள் இந்த இவ்வளோலாம் கொண்டு வந்து புதுசாக ஏதாவது பண்ணி அதை ரிஃப்ளெக்ட் பண்ணி என்னுடைய ஒர்க்கை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் வரும்போது பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். இப்போ நான் வந்து finally I I come full circle.
Fantastic. ம்
இந்த ஸ்மைல் பிங்கி ப்ளஸ் என்னுடைய க்ரியேட்டிவ் ப்ராஜெக்ட்ஸ் இதெல்லாம் பண்ணி மூலமாக தான் I came to know director Shankar very well.
ம்
And Shankar sir wanted me to he introduce me to Balaji Sakthivel.
ம்
So அவருடைய ஃபிலிம் லிங்குசாமி சார் ப்ரொடியூஸ் பண்ண வழக்கு எண் எயிட்டீன் பார் நைன்ற படத்துக்கு நான் மியூ இப்போ மியூசிக் பண்ணியிருக்கேன். இன்னொன்று வழக்கு எண்ணில் என்னென்னா பாலாஜி சக்திவேல் அவர் வந்து க்ரியேட்டிவாக நிறைய எனக்கு லைசன்ஸ் கொடுத்து ஆல்மோஸ்ட் அந்த ஃபில்முடைய மியூசிக்கல் பாத்தெல்லாம் அவரே ஒரு சார்ட் அவுட் பண்ணி எனக்கு நிறைய ஐடியாஸ்லாம் கொடுத்தாரு. ப்ளஸ் நீங்கள் ஃபுல்லாக ஃபுல் ஸ்டீமில் போங்க, இப்போ இருக்கிற ட்ரெண்டை பற்றி கவலைப்படாதீங்கன்னு சொன்னதுனால இந்த last twenty five years or so ஒரு இடத்துல கூட கீபோர்ட் ப்ரோக்ராமோ ஒரு ட்ரம் லூப்போ யூஸ் பண்ணாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்கூஸ்டிக்காக லைவாக எல்லா ஸ்டூடியோவில் சேர்ந்து வாசித்த படம் இதுதானே இருக்கும்.
அந்த பாடலை ஒரு வாட்டி கேட்போம் சார், ப்ளீஸ்.
அது ட்ரெய்லரில் வெறும் வாய்ஸ் மாத்திரம் தான் கேட்டிருக்க முடியும், நானாக பாடுறேன். அது ஒரு சாங் தான் இருந்தது. இது நான் வந்து நான் டியூன் கம்போஸ் பண்ணி அப்புறம் பண்ணோம். இந்த ஆனால் படத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாங் அது.
வா
நா முத்துக்குமார் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக லிரிக்ஸ் எழுதியிருக்காரு.
சார்.
கார்த்திக் தான் பாடினார். இப்படி இருக்கும் இது. நான் இது வரைக்கும் இதுதான் first time I am revealing how this song will be. ஒரு குரல் கேட்குது பெண்ணே உயிர் விடும் முன்னே உந்தன் காதில் கேட்டிடுமா கேட்டிடுமா. ஒரு அலை அடிக்குது பெண்ணே கரை தொடும் முன்னே உந்தன் கைகள் தீண்டிடுமா தீண்டிடுமா. மனக்கதவு திறந்திடுமா மோதி நானும் பார்க்கிறேன், பழகிடுமா விலகிடுமா கனவிலும் நினைவிலும் ஒரு குரல் கேட்குது பெண்ணே உயிர் விடும் முன்னே உந்தன் காதில் கேட்டிடுமா கேட்டிடுமா. முதல் முறை மழை மேகம் எந்தன் வானில் மேலே மனம் இன்று ஈரமாகி பாரமாகுதே. இதழ் வரை வரும் வார்த்தை எந்தன் காட்டில் நாடு இதழ் விட்டு தடம் மாறி தூரம் போகுதே. தனிமையின் தீரை தீண்டி தீண்டி நானும் காயத்தோடு வாடும் நேரத்தில் விழிகளில் வரமென எதிரில் நீயும் வந்தாய் வாழ தோன்றுதே. உன்முகம் பார்க்கையில் கண்ணிலே தாய்முகம் வருவது ஏனடி, உன்னிடம் என்ன நான் வேண்டுகிறேன். ஒரு குரல் கேட்குது பெண்ணே, உயிர் விடும் முன்னே உந்தன் காதில் கேட்டிடுமா கேட்டிடுமா. ஒரு அலை அடைக்குது பெண்ணே, கரை தொடும் முன்னே உந்தன் கைகள் தீண்டிடுமா தீண்டிடுமா. மனக்கதவு திறந்திடுமா, மோதி நானும் பார்க்கிறேன். பழகிடுமா விலகிடுமா, கனவிலும் நினைவிலும் ஒரு குரல் கேட்குது பெண்ணே, உயிர் விடும் முன்னே உந்தன் காதில் கேட்டிடுமா கேட்டிடுமா.
Wow, fantastic.
So இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு தமிழ் சாங் நான் கம்போஸ் பண்ணது. ஆனால் கம்போஸ் பண்ணது இந்த மாதிரி தான், வாய்ஸ் அண்ட் guitar தான்.
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா.
பட் இது அரேஞ்சிங்லாம் பிரேசிலியன், கொலம்பியன் இந்த மியூசிக்கோட இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாம் நிறையா இருக்கும் இந்த அரேஞ்ச்மெண்ட்டில்.
Super super.
அதே மாதிரி இப்போது நான் வந்து ஜன்னல்ன்ற ஒரு ஃபிலிம்க்கு நான் கம்போஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
Prasanna sir, நீங்கள் கம்போஸ் பண்ணி வெஸ்டர்ன் சாங் ஏதாவது நீங்கள் பாடினீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு.
When you leave the past behind for another world in sight, one that's true. Let the friend that guides you on through the ravages of time be the sun. You will cast away the lie, you will energize your mind when you are the change you want to see in your life. A world that's never been your own will soon be the one you own every day.